உனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்க தமிழ் மூன்றும் தா அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்திய சுவரலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள் இந்த பதிவு ஆகஸ்ட் மாதம் என்ன மாதிரியான பலன்கள் நடக்கவிற்கு கோல்கிரின் கோச்சார நகர்வை வைத்துன்னு இந்த மாதம் சூரியன் கேதுவோட இணையிறதுனால அனைவருமே ஏற்கனவே வந்து நம்ம சூரிய நமஸ்காரம் பண்ணணும் இந்த காலகட்டம் சூரியன் கேதுவோட அதுவும் கேது நட்சத்திரத்திலே பயணிப்பார் அதற்கு பின்னாடி அதோடு போய் நம்மளுக்கு இணையக்கூடிய வாய்ப்பும் கொஞ்சம் நெருங்கி போவார் இல்லையா இந்த மூணு டிகிரி முன்ன பண்ண ரொம்ப அலாட்டாக இருக்கணும் எல்லாருமே பன்னீர் ராசிக்காரர்களும் அப்போ இந்த சாயா கிரகங்கள் ஒளி கிரகங்களையே வந்து ஆளுமை செய்திருக்கக்கூடியவர்கள் விழுங்கக்கூடியவர்கள் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் அப்போ இந்த மாதம் சூரிய காயத்ரி சொல்வது காலை மாலை நம்மளுக்கு வந்து சூரியன் மறைவுக்கு முன்னாடி சூரியனுக்கு நீர் வார்ப்பது எப்போ வந்து இப்போ மட்டும் கிடையாது ஒலிகிரகங்களை காலில் சூரியனையும் இரவுல சந்திரனையும் வழிபடுவது ரொம்ப நம்மளுக்கு வந்து ஒரு ஆத்ம பலத்தையும் ஆன்ம பலத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் ஒரு மன தெளிவையுமே இந்த ரெண்டு ஒலி கிரகங்களும் கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த மாதம் குறிப்பாக அனைவரும் வந்து இந்த சூரியன் கேது சேர்க்கை ஏற்கனவே வந்து டிரான்சிட்ல நல்லா இருக்கவங்களுக்கும் சரி இல்லை ஒரு சுமூகமாக இருக்க இல்லாதவங்களுக்கும் சரி நல்லா அந்த டிப்ரெஷன் வந்துடும் டிப்ரெஷன் வந்து எதுக்குதான் வருதே தெரியாது எல்லாருக்கும் பைசாக்கு குறவு இருக்காது சொத்துவதுக்கு குறவு இருக்காது இருந்தாலும் போய் கேளுங்க என்னவோ நாங்க எண்ணத்தை வாழ்ன எண்ணத்தை பண்ண இப்படிதான் இந்த எண்ணத்தை வந்து அங்க வந்து தொக்கி நிக்கிறோம் அதனால நம்ம இப்ப நிறைய வந்து ாலே யாரும் மற்றவர்கள் ஆன்மீக குருமார்கள் அதே போல் நம்மளுடைய சித்தர்கள் ஜீவசமாதி வழிபாடு நம்ம மற்ற உயிர்களை எல்லா உயிர்கள்கிட்டமே ஒரு அன்போட நல்லது நடந்தாலும் நமக்கு ஒரு சாதகம் இல்லாத சூழல் இருந்தாலும் நியூட்ரல் எடுத்துட்டு போறது இந்த பக்கம் நம்மளுக்கு இருக்குமா நம்மளா மகான்களான தான் அந்த பக்கம் வரும் ஆக மொத்தத்தில் இந்த ஆகஸ்ட் மாதம் அருமையான வழிபாடுகள் வருது இறைவனை மட்டும் கையில பிடிச்சிக்கிறோம் சூரிய வழிபாடு கண்டிப்பா செய்யணும் ஏன்னா அங்கு என்ற பாவத்தில் வந்து வந்து ஒரு பொக்கிஷமான விஷயங்கள்லாம் நம்ம எப்படி வச்சு ஹேண்டில் பண்ண போறோம் எதெல்லாம் எப்படி எடுத்துக்க போறோம் நல்லதை எடுத்துக்க போறோமா நம்ம வந்து தேவையில்லாத எடுத்துக்க போறோமா அப்ப இந்த மாதம் வந்து நம்ம நேர்மறையா சிந்தித்து நேர்மையா பணிக்கும் போது இந்த மாதம் மட்டுமில்லை எப்பவுமே வந்து தெரியாத கலமறைங்கிடலாம் பன்னீர் ராசிக்கும் என்ன மாதிரியான பலாபாரங்கள் இருக்க போகுது என்பதை துல்லியமாக காண இருக்கிறோம் மட்டும் சொல்ற வழிபாடுகள்லாம் ரொம்ப எளிமை நீங்கள் வந்து வழிபாடு பண்ண முடியனாலும் ஒரு ரெண்டு நிமிடம் கண்ணை மூடி அந்த தெய்வத்தை வந்து மனசார நினச்சி கையெடுத்து கும்பிட்டு போயிட்டா கூட தெய்வம் பார்த்துக்கிட்டே இருக்கும் அம்மானு ஒரு வார்த்தை கூடுங்க அம்மா மா அப்படின்றதுக்கும் அப்படின்றதுக்கும் அந்த அம்மான்ற வார்த்தை தான் பிரபஞ்சம் வந்து உங்ககிட்ட கேக்குது தாயே ஏன்னா அம்மானா தாய் தான் முதல்ல கூப்பிட்ட உடனே ஓடியாருவா அப்ப இந்த சூரியன் சிறப்பாக இயங்குவதற்கு நம்மளுடைய லலிதாம்பாள் அம்பால் இருக்கிறார் அப்ப திருமயச்சூர் லலிதாம்பாள் இந்த காலகட்டம் அந்த ஸ்தலத்துக்கு சென்று வந்தாலும் சரி இல்ல அந்த அம்மாவுடைய படத்தை டவுன்லோட் பண்ணி நீங்க விடிய காலையில பார்க்கக்கூடாது பார்க்க கூடாது சொல்லுவோம் இல்லையா இருந்து நாலரை உள்ள எழுந்து ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டு கொண்டு வரும்பொழுது எனக்கு தெரியாது தாயே நீதான் எனக்கென்ன மனக்கவலை என் தாய்க்கன்றோ தினம் தினம் என் ஷீல்டை போட்டுருவா இந்த மாதம் அதிரடியான திருப்பங்களையும் மாற்றமையும் கண்கூடாக காணலாம் ஆரம்பத்திலே உங்களுக்கு வழிபாடு சொல்லி இது பொதுவான வழிபாடு இன்னும் உங்க ராசிக்குள்ள போகும்போது என்ன மாதிரியான வழிபாடுகளை பின்பற்றி உங்க வாழ்வை வளமாக்கி கொள்வாங்க என்பதை வந்து நம்ம அருமையாக காணலாம் மேஷ ராசி மேஷ லகனத்திற்கான படங்களை காணவிருக்கிறோம் இந்த கால சக்கரத்தின் துவக்கம் சொல்லக்கூடிய இந்த இடத்துல இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையான நட்சத்திரங்கள் அஸ்வினி பரணி கார்த்திகை ஒன்னாம் பாதம் இருக்கும் இந்த அஸ்வினி பரணியும் முழு நட்சத்திரங்களாக தரத்தில் இருக்குது இப்போ வந்து ரொம்ப என்னமா பெரிய கிரகங்கள்லாம் பயிற்சி ஆயிடுச்சு ஏதோ வந்து எங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு நல்லதை பண்ணிட்டு போவாங்க அப்படின்னு பார்த்தா மாசா மாசம் நாங்கள் பாடுற பிரச்சனை பார்த்தீங்கன்னா பெரும் கடன் பிரச்சனை உடல் நல குறைவு பொருளாதார நலிவு கடன் கேட்டால் கூட கிடைக்க மாட்டேதுமா நாங்கள் எதுக்கு கேட்குறோமா ஒரு தொழில போட்டு ஒரு முன்னுக்கு வந்து உழைப்பு உழைப்புன்னு ஓடக்கூடியவர்கள் ஒரு ஃபிக்ஸ் பண்ணி போய்க்கொண்டே இருக்கிறோம் எங்களுக்கும் ஒரு விடியல் இருக்காதா இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒழிச்சு கூட ஒரு நிம்மதியே இல்லாம என் கூட வேலை கையெழுத்தை போட்டு போற கட்டுக்கட்டாக வாங்கிட்டு போறான் காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் எனக்கு ஒரு பத்து பைசா தேரமாட்டமா அப்படின்னு சொல்லி தங்களாய்க்க கூடியவர்கள் அமைப்ப

முதல்ல உனக்கு தகுதி இருக்கா சரி தகுதி இருக்கு அதற்கு நீ முயற்சி பண்றியா சரி முயற்சி பண்ற உழைப்ப போட நான் உனக்கு கொடுத்துட்றேன் அதை நீ தக்க வச்சுக்கிறியா இப்படிலாம் கேட்கக்கூடிய சனி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தொழில் ஸ்தானத்திற்கும் உங்களுடைய நேம் ஃபேம் புகழ் பேர் புகழ் அங்கீகாரம் உங்களுடைய சக்சஸ்ஃபுல் சர்வைவர் நீங்க டெய்லியும் முழிச்சு கண்ணு முழிக்கணும் அப்படின்னாலும் இந்த சனியானவர் உங்களுக்கு தேவைப்படுகிறார் அதே போல லாபம் நான் மிகப்பெரிய வந்து ஒரு சொசைட்டியில நீங்க வந்து இருந்தோம் உங்களுக்கான ஒரு செல்வ வளமையும் ஒரு உறவுகள் உறவுகளில் வந்து ஒரு நல்ல இணக்கமாக உங்களுக்கான ஒரு மன மகிழ்ச்சியும் கொடுக்கக்கூடியவரும் சனியே அப்போ இந்த காலகட்டம் எப்படி வந்து கரெக்டாக இருக்கணும்னு பாருங்க ஒரு பவுண்டரியை ஃபிக்ஸ் பண்ணிவிடுவார் நீ இந்த காலகட்டம் இப்படி நீ இருக்கணும் உன் உழைப்பை போட்டு எதிர்பார்க்காமல் நீ முன்னோக்கி செல்லும்போது உனக்கானதை நான் தருவேன் அப்படின்னு வந்து சொல்லக்கூடியவர் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா பிளான்ட்ரி போர்ஷனு செவ்வாய் கேதுவோட இணைஞ்சு ஒரே நம்ம வந்து நான் எதுக்கு தான் இருக்கிறேன்னு தெரில எல்லாம் முயற்சி பண்ணுறேன் ஏதோ ஒரு மன அழுத்தம் என்னை போற்று வாட்டி வதைக்கின்றதே அப்படின்னு வந்து ரொம்ப கஷ்டம் நான் விரயமாக அப்பேற்பட்ட ஒரு விரயம் கையில சேர்த்து வச்சிருந்தேன் ஒரு வாயை வைத்த கட்டி அது பாட்டு நீங்கள் செலவாகிட்டு இருக்குது நாங்க என்னதாமா பண்றது அப்படின்னு கேட்குறவங்களுக்குலாம் இந்த நேரத்துல எதையும் பெருசா ஒன்றும் முயற்சி செய்ய வேண்டாம் சனி வந்து உங்களுக்கு இப்ப கோச்சாரத்தில் வந்து வக்ரமாக இருக்கிறவர் முன்பு போட்டவங்களுடைய முயற்சிக்கெல்லாம் நல்ல ஒரு எஃபர்ட் கொடுக்கறது ஒரு தொழில் மாற்றம் ஊர் மாற்றம் இடம் மாற்றம் வெளியூர் வேலை வாய்ப்பு கிடைக்காதவங்களுக்குலாம் கிடைக்க போகுது அந்த எதிர்பார்க்காத நேரத்தில் அவங்க முயற்சிகள்லாம் பலிதமாகும் சனி உங்கள் ஜாதகத்தில் சிறப்பான இடங்களை அமையும் பொழுது பெரும்பாலும் சனி வந்து உங்களுக்கு ஒரு மறைவு ஸ்தானங்கள் இருக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு பொருளாதாரத்தை கொடுக்கறதுக்கு அவர் சப்போர்ட் பண்ணும்போது ரொம்ப சிறப்பாக இருப்பார் இந்த காலகட்டம் பன்னெண்டில் இருக்கக்கூடிய சனி என்னத்தை உங்களுக்கு அறிவுறுத்து கொண்டிருக்காருனா என் சொந்தம் என் புள்ள என் குட்டி அப்படின்னு அதை நோக்கி ஓடக்கூடாது உனுடைய உழைப்பை வந்து சிறப்பாக போடுன்னு ஏன்னா ராசி அதிபதி ஆறில் இருக்கார் இந்த மாதம் நடக்கக்கூடிய தப்பு தவறு தண்டா வம்பு வழக்கு வியாஜ எல்லாத்துக்கும் தலைவர் நீங்கள் தான் காரணம் ஏன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா கொஞ்சம் ட்ரிகர் பண்ணி விட்டாலே அப்படியே பெருசாக விஸ்வரூபம் எடுத்துருவீங்க அப்போ இந்த ரொம்ப பொறுமையாக இருக்கணும் மற்றதை பார்த்து கண்ணால் காதால் வாயால் நம்ம வந்து இந்த ஐம்பழங்களால் வந்து ட்ரிகர் பண்ணி விடுறதெல்லாம் பெருசாக எடுத்துக்க கூடாது சுக்கரன் குரு மூன்றாம் இடத்தில் இணைந்து உங்களுக்கு வந்து ஒரு உத்வேகமான ஒரு சிறப்பான ஒரு ஆக்கமான வழிக் கொண்டே இருக்கிறார் இதெல்லாம் இதெல்லாம் எப்படி சரி தப்பு நிவர்த்தி பண்ணி அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள்ல இந்த பிரிஞ்சு ஒரு ஒரு சாதகமான சூழல் ஏற்படும் பொழுது நம்ம ரொம்ப உத்வேகமாக பயணிச்சிடலாம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தானாகவே நடைபெறும் ஒரு சில விஷயங்கள்லாம் தசாப்திலாம் சிறப்பாக இருக்கும்போது தொழில் மாற்றம் ஊர் மாற்றம் இடமாற்றம் பொருளாதாரத்தில் ஒரு உயர்வு ஏன்னா ஒளி கிரகங்கள் மூட என்னதான் சூழல் இதை என்னதான் நான் வந்து களமிறங்கிறேன் ஆறில் செவ்வாய் என்னால் முடியும் அப்படின்னு தைரியமாக களமிறங்கும் அசால்ட்டு தைரியம் இங்கே வந்து ஆபத்து அப்போ நிறுத்தி நிதானமாக நல்லா ஆராய்ந்து அறிந்து தெளிவாக நம்ம முடிவெடுக்கணும் பிஸ்னஸில் போய் முதலீடு போகிறோம்லாம் அவசரப்படாதீங்க ஒரு இடத்துல நல்லா ஏதோ ஒரு வேலை போது ஏதோ எனக்கு ஒரு கஞ்சி கிடைக்குதுமா போதும் அப்படின்னீங்கன்னா அப்படியே அழகாக கடந்து வந்துடணும் இதே வயதில் மூத்தவங்க அப்படியே அமைதியாக கடவுள் புண்ணியத்துல எனக்கு வந்து ஒரு கட்டை துணி சாப்பாடு என் பிள்ளைங்க ஏதோ ஒரு அளவுல எனக்கு கௌரவம் வச்சிருக்காங்கம்மாண்ணா தேவையில்லாமல் நான் போய் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு இந்த வெட்டி வீராப்பு ஜம்பெல்லாம் வைக்காம அமைதியாக கடந்து வந்துருங்க மாணவர்களுக்கு அருமை மூணில் சூரியன் புதன் மிகப்பெரிய ஒரு புத ஆதித்ய யோகத்தை மாத முற்பகுதியில கொடுத்துருவாரு என்னென்ன செய்கிறோம் என்னென்ன வேலைகள்லாம் செய்யணும் அதெல்லாம் மாத முற்பகுதியில் போட்டுருங்க மாத பிற்பகுதியில் சூரியன் கேதுவோட இணைஞ்சிருவாரு ரொம்ப அமைதியா காமா சித்தர் ஜீவசமாதி வழிபாடு வியாழன்தோறும் செய்யணும் ஒரு இழுப்பு எண்ணெயில் தீபம் ஏற்றி வைத்துட்டு நீங்க வந்து இந்த குமாரஸ்தவம் பாம்பன் சுவாமிகள் பாடிய குமாரஸ்தவத்தை வந்து படிக்கக்கூடிய மேஷம் மிகப்பெரிய ஏற்றத்தை காணும் அதே போல் நீர்நிலைகள் ஓரமாக இருக்கு இல்லையா அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஜீவசமாதி ஆலயங்கள் அது யார் இருக்கா நம்ம வள்ளல் தான் இருக்கார் திருச்செந்தூரில் குருவாகவே அமர்ந்திருக்கிறார் ஏன்னா அவர் வந்து இந்த தேவர்களெல்லாம் போட்டிட்டு வென்று இந்த கஷ்டப்படுறாங்கன்னு அவர்கிட்ட போய் முறையிடும்போது அவர் வந்து இந்த அறக்கரைகள் எல்லாம் சூரபத்மான்லாம் வென்றுட்றார்ல வென்றதுனால தான் நவகிரங்கள்லாம் வணங்கிட்டு தயவா இங்கே நாங்கள் வந்து நவகிரகத்துக்கு சன்னதி வைக்கணும் நாங்கள் இல்லையா ஏன்னா நவகிரகங்கள் சன்னிதி இல்லாதது திருச்செந்தூர் அப்பா அங்க போனா அவர் என்ன பண்ணுவாராம் எப்ப கூப்பிட்டாலும் சுவாமின்னாலே முருகன் சுவாமி அப்படின்னா அவர் அவங்க அப்பாவுக்கு அந்த பிரம்மர்த்தி தோஷம் வந்துருச்சு இல்லையா அந்த நம்ம சூரன் எல்லாம் போரிட்டு இந்த கந்த அது வந்து இருக்கக்கூடியது திருச்செந்தூரை பொறுத்த வரைக்கும் கப்பற்படை அது வந்து அந்த கப்பல் படைன்னு சொல்லக்கூடிய அந்த நீர்வழி சண்டை அந்த இடத்துல நடந்தது இல்லையா அது முடிஞ்சதுனால அங்க வந்து பிரம்மஹத்தி தோஷம் போக்குறதுக்காக இவர் வந்து அங்க பூஜை பண்ணிட்டு இருக்காரு சிவ லிங்கத்தை பிரதிஷ்டர் பண்ணி அப்ப போய் சுவாமின்னு கூப்பிட்ட அந்த பூ கூட போடலையா ஐயோ யார் என் பக்தம் வந்துட்டானா அப்படின்ற மாதிரி கூப்பிடுறாங்கன்னு அப்படின்னு இருபத்தி நாலு மணி நேரம் அலாட்டா இருக்காரா நம்ம ஆறுமுகசாமி அங்க அதனால அங்க போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க அது பாருங்க எப்ப நேரம் கிடைக்கதோ போலாம் நான் தான் போனோம் அப்பதான் போனோம் ஏன்னா கும்பாபிஷேகம் பொழுது இந்த தொண்ணூறு நாளுக்குள்ள போனோம் அப்படிலாம் போனோம் நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ள போனோம் நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ள போனோம் அப்படிலாம் கிடையாது எப்ப உங்களுக்கு தோணும் அந்த சாமி உங்களுக்கு கனெக்டிவிட்டி ஆயிடும் அவர்கிட்ட கோரிக்கை மட்டும் வைக்கணும் தலைவா அவங்கள பார்க்க வரணும் கொஞ்சம் நீங்க சீக்கிரம் கூப்பிடுங்க அப்படின்னு ஒரு பெட்டிஷன் எழுதிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஐயன் அழகாக மயில் மேலே விரைந்து வந்து உங்களை கூட்டி கொண்டு போயிடுவார் அப்போ ஏன் இவ்வளோ வந்து உங்களுக்கு வந்து சொல்லிக்கிட்டு இருக்க மேஷத்தை பொறுத்த வரைக்கும் நான் ரொம்ப குழப்பமாக ரொம்ப கஷ்டமாக எங்களால் என்னம்மா செய்ய முடியறது அறிவு உழைப்பு யார் காசுக நாங்கள் ஆசைப்படல எல்லாருக்கும் ஓடி போய் களமிறங்குறோம் செவ்வாயுடைய வீடு இல்லவா பத்து பேர் இருக்கும்போது ஒருத்த வந்து ஒரு உதவி செய்யறதுக்கு அந்த கூட்டத்தில் ஒருத்த முதல்ல கால் எடுத்து வைக்கிறான்னா அது மேஷம் தான் ஒரு செயலை தொடங்குவதற்கு வந்து இந்த மேஷ ஆளுங்கலாம் அவ்வளோ ரொம்ப சிறப்பானவர்கள் அவங்களெல்லாம் விடக்கூடாது என்ன கோவம் தான் அவங்களை ரொம்ப அந்த முன்கோபத்தினால்தான் அவளுக்கு மிகப்பெரிய பதவிகளாம் கிடைக்க வேண்டியது இருக்கும் ஐயோ எந்த நேரத்துல எடுத்த கவர்ந்தம்னு பேசுவான்ப்பா இவகிட்ட பொல்லாப்பே வச்சுக்க கூடாது இவன் அந்த இடத்துக்கு போடுறது அப்படி சொல்லி உங்களுக்கு வரக்கூடிய நல்லதெல்லாம் வந்து உங்களுடைய கோபம் தான் அதனால இந்த காலகட்டம் மௌனம் சர்வார்த்த சாதகம் என்று போயின்னா உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேணும் நெகட்டிவா மட்டும் திங்க் பண்ணாதீங்க நெகட்டிவ் எப்படி தெரியுமா நம்ம மனசு நம்மளுக்கு நடக்காத நல்ல விஷயங்களுக்கு என்ன காரணம் நம்ம ஒரு பத்து ஒரு செகண்ட்ல பத்தாயிரம் யோசனை வரும் ஒரே சிந்தனையை நம்மளால் முடியும் நம்மளால் நடக்கும் அப்படின்னு வந்து நீங்கள் சிந்திக்கும்பொழுது மேஷம் ரொம்ப அருமை உடல் ஆரோக்கியம் கவனம் வேணும் ஒரு சிலருக்கு வந்து பேக் பெயின் ஸ்ட்ரெஸ்ஸு கோரம் புளிப்பு அதே போல் எண்ணெய் ஸ்பைசி உணவுலாம் தவிர்த்துருங்க அதே போல் வண்டி வாகனங்களில் செல்லும்பொழுது இரவு நேர பயணங்களில் இந்த ஷார்ப்பாக பொருட்களில் வந்து ஹேண்டில் பண்ணும்போது இந்த எக்ஸசைஸ் பண்ணுற நான் ஜிம்பாடி பண்ணுறேன் இந்த பசங்கள்லாம் போயிட்டு அங்கே போய் உழறது இந்த ட்ரக்கிங் போகிறது இந்த போய் இந்த நீர்வழி பிரயாணங்கள் அனைத்துலையுமே கவனமாக இருக்கணும் சூரியனுக்கு இது வேறு அதனால் தேவை இல்லாமல் மனசுக்கு டக்குன்னு பட்டுரும் அந்த விஷயம் எல்லாம் வேண்டாம்னு சொல்லிட்டு அமைதியாக தந்தைக்கிட்ட தேவையில்லாத வாக்குவாதம் வைத்துக்கூடாதீங்க உங்களுடைய மூத்த குழந்தை இருந்தால் அவனுடைய உடல் ஆரோக்கியத்தில் தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் வைங்க மற்றபடி உங்களுக்கு ஒரு தொழில நல்ல பேர் புகழ் அங்கீகாரம் உங்களுக்கான பாக்கியம் உங்களுக்கான லாபம் எப்போ கிடைக்கும் ஸ்ரத்தையாக போது அழுத்தல் திருச்சல் வெளியூரில் ஓடி ஆடி பத்து பைசா சம்பாதிக்கணும் பாடு பாடுபாடுறமா அப்படின்னு அங்கலாய்த்து கொள்ளக்கூடிய சூழல் தான் இப்போ கடவுள் வச்சுருக்கான் அப்படி பண்ணாதான் அது கம்னு விடும் அந்த கிரகம் இல்லைன்னா அவங்களுக்கு தேவையில்லாத பண விரயத்தை விடும் மனது உடல் அளவிலையும் எனர்ஜி வேஸ்ட் ஆகணும் அதை நல்லதுக்காக பயன்படுத்தி உங்கள் வாழ்வை சீராக்கி கொள்ளுங்கள் பெண்களுக்கும் நல் அப்படியே கடந்து வந்துடணும் பல தடைகளை அப்படியே கடந்து வந்துடணும் வயதானவர்களும் வந்து கேஷுவலா இந்த மாத்த வந்து ரொம்ப அல்ட்டிக்காம அப்படியே கேஷுவலா இறைவனுடைய பாதார விந்தங்கள் தான் அப்படியே எந்த ப்ளஸ் நடந்தாலும் மைனஸ் நடந்தாலும் எல்லாமே கலந்துதானே தானே இப்போ வரப்போகுது நம்ம அதை பேஸ் பண்ணி கொண்டு வரப்போகிறோம் எந்த ஒரு முக்கியமான முடிவுகளும் எடுப்பதற்கு இந்த மாதம் உகந்தது கிடையாது ஒரு சுப நிகழ்ச்சி ஆகட்டும் செய்யட்டும் எல்லாத்தையும் பார்த்து வச்சுக்கோங்க அப்படி ஏதாவது ஒன்று தோங்கணும் அப்படின்னா மாத முற்பகுதியில் செஞ்சுருங்க அனைத்திற்கும் கொஞ்சம் ஏற்றதாக இருக்குது மாத பிற்பகுதியில் கொஞ்சம் ரொம்ப அதிக விழிப்புணர்வும் கவனத்தோடும் இருக்கும் பொழுது மேஷம் பெரியாக களம் இறங்கும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் வியாழந்தோறும் ஒரு ஒன்று டு ரெண்டோ இல்லை சனிக்கிழமை கடமை ஒரு ஒன்று டு ரெண்டோ அன்னதானம் தாராளமாக செய்யுங்க அன்னதானம் செய்யறதுக்கே நான் வந்து ஒரு ப்ரொசீஜர் சொல்லியிருப்பேன் நல்ல ஒரு இனிப்போட ஒரு ஃபுல் மீல்ஸு எலுமிச்சங்கா ஊர்காவோட இருபத்தோரு ரூபா மேலே சில்லற பத்தோட ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணியோட கொடுத்து கொண்டு வரும்பொழுது அம்மா இது கொடுக்க கூட எனக்கு வந்து ஒரு இயலாத சூழல்றவங்க வாயிலா ஜீவன்களுக்கு ஒரு பிஸ்கெட் வாங்கி கொடுக்கறது காக்காய்க்கு டெய்லி அண்ணனமோ கொஞ்சம் தண்ணியை வைங்க நல்லா சுட சுட சாத்தில் கொஞ்சம் ஒரு சொட்டு நெய் அதுதான் அதுக்கு ఔஷதம் அத கொடுத்து கொண்டே வாங்க சனிக்கிழமையில் பன்னெண்டு டு ஒன்று தொழிலில் பிரச்சனைலாம் இருக்குதுன்றவங்க சனிக்கிழமை மதியம் பன்னெண்டு டு ஒன்றில் தயிர் சாதம் காக்காய்க்கு வைத்து கொண்டு வரும்பொழுது தொ மத்தியானம் வந்து பன்னெண்டு டு ஒன்று காக்காய்க்கு தயிர் சாதம் வைத்து கொண்டு வரும்பொழுது தொழிலில் இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகள் ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் நீங்கி உங்கள் வாழ்வில் நல்ல பொருளாதார முன்னேற்றம் காணப்படும் மேஷ ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நிறைய வழிபாடு சொல்லியிருக்கீங்களே நாங்கள் தான் பின்பற்றுறதுன்னா யார் யாருக்கு என்ன தேவையோ அந்த வழிபாடையெல்லாம் பின்பற்றி உங்கள் வளமாக்கிக் கொள்ளுங்கள் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆர்த்திய சுரணக்ஷ்மி இறை அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்